ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். மீன லக்ன ராசி அன்பர்களின் விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் ரேவதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களையும் உள்ளடக்கி குருவை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, விகாரி வருட பலன்களை காணலாம். ராசிநாதன் தற்காலிகமாக தனுசு ராசியில் கேதுவுடனும் சனியுடனும் சேர்ந்து ஒரே ராசியில் இருப்பதால் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்வதற்கு அழைப்புகள் அதிகமாக வந்து சுப செலவுகளை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்களை செய்வீர்கள். சிறு சிறு பயணங்களை மேற்கொள்வீர்கள். சித்திரை மாதம் முழுவதும் எட்டாம் பாவ அதிபதி சுக்கிரன் ராசியில் உச்சம் பெறுவதாலும் ஏழாம் அதிபதி நீச்சம் பெறுவதாலும் அவமதிப்பு ஏற்படுத்தும். நல்லதையே செய்ய நினைத்தாலும் அது உங்களுக்கே பாதகமாக மாறும். உங்கள் பேச்சிற்கு மரியாதை இருக்காது. வாழ்க்கை துணையிடம் சண்டைகள் ஏற்படும். நினைத்ததை முடிக்க வேண்டும் என்ற பிடிவாத குணமும் அதிகமாகும். கையிருப்பு போதாத நிலை ஏற்படும். செவ்வாய் மூன்றில் இருப்பதால் தைரியத்துடன் செயல்படுவீர்கள். தொழிலில் மாற்றம் ஏற்படும். முன் யோசனையின்றி எல்லா காரியங்களில் இறங்கி மொழி பிதுங்குவீர்கள். சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் தன விரயம் ஏற்படும். தெரிந்தே மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படும் சூழ்நிலை ஏற்படும். எதிர்மறையான எண்ணங்கள் உருவாகும். சிந்திக்கும் ஆற்றல் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். செரிமான பிரச்சனை ஏற்படும். உடல் அசதிகள் அதிகமாகும். பேராசைகளையும் சுகபோக எண்ணங்களையும் நான்கில் இருக்கும் ராகு தூண்டுவார். கேளிக்கை சுற்றுலா என உல்லாசமாக இருக்கவே விரும்புவீர்கள். முடியாத விஷயங்களை முயற்சி செய்து பார்ப்பதும் என அதீத ஆர்வத்தை வெளிப்படுத்துவீர்கள். சனி பார்வை நான்காம் இடத்தில் பதிவதால் சொந்த பந்தங்களிடம் வெறுப்புகளை பெறாமல் இருப்பதே போதுமானதாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு சந்தோஷ நிலைப்பாடு இருக்காது. குரு பகவான் தனுசு ராசியில் இருந்து வக்ரகதியில் விருச்சிக ராசியில் வருவதாலும் ராசிநாதனே ராசியை பார்ப்பதாலும் திடமான புத்தியுடன் செயல்படுவீர்கள். திருமணத்திற்கான முயற்சிகள் செய்பவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி அடையும். சுய சிந்தனை, சுய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். பழைய நினைவுகள் வந்து போகும். புதிய முயற்சிகள் வீண் போகாது. சிறு சிறு பயணங்களை மேற்கொள்வீர்கள். எங்கு சென்றாலும் மதிப்பு தானாகவே தேடி வரும்.
பெண்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். இளைய சகோதர சகோதரிகளுக்கு உதவிகள் பல செய்வீர்கள். நீண்ட தூர பிரயாணங்களை சொந்த வாகனங்களில் செல்வதை தவிர்க்கவும். சமூக அந்தஸ்து உயரும். மாணவர்களுக்கு பொன்னான எதிர்காலம் இருக்கிறது. நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மூலம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறது. சாதுரியமான செயல்பாட்டால் புகழ் கீர்த்தி அடைவீர்கள். குடியிருக்கும் வீட்டை மாற்றலாம் என்ற ஆலோசனைகள் தோன்றும். ஐப்பசி மாத குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசியில் பிரவேசிப்பதால் ஆன்மீக எண்ணங்களுக்கும் தெய்வ நம்பிக்கைக்கும் முக்கியத்துவம் தருவீர்கள். பணம் பல வழிகளில் வரும். குடும்பத்தில் திருமண வைபவங்கள் நடக்கும். சுய தொழில் வியாபாரத்தில் வருமானம் பெருகும். வண்டி, வாகனம், நிலம் அல்லது புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஜாலியாக பொழுதை கழிக்க விரும்புவீர்கள். அரசாங்க பணிகளை குத்தகைக்கு எடுத்தால் லாபம் அடைவீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் பெறுவீர்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிப்பார்கள். உங்களால் நண்பர்களுக்கு ஆதாயமே கிடைக்கும். பெரிய செயல் திட்டங்களுக்கு முன்னுரிமை தராதீர்கள். பிரிந்த தம்பதியர்கள் கூட ஒன்று சேருவார்கள். வாழ்க்கை துணையால் வாழ்க்கை தரம் உயரும். தாயார் மீது பாச உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். திருக்கணிதபடி சனி பகவான் தை ஒன்பதில் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பிரவேசமாவதால் எதிர்பாராத திடீர் நன்மைகள் அடைவீர்கள். விருப்பங்கள் பூர்த்தியாகும். குலதெய்வ வழிபாட்டிற்கு சென்று வருவீர்கள். துணிச்சல் அதிகமாகும். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். பெரியவர்களிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். ஏமாற்றம் அடைவீர்கள். வழக்குகளை எதிர்கொள்வீர்கள். கற்பனை திறன் அதிகமாகும். யாருக்கும் சிபாரிசு செய்யாதீர்கள் அல்லது உத்தரவாதம் தராதீர்கள். நோயின் தாக்கம் குறையும். எதிரிகள் தொல்லை இருக்காது. இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். அவரவர் ஜனித்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு வேற ஏதும் தகவல்கள் தேவைப்பட்டால் jothidavasal at gmail dot com மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மீன லக்ன ராசி அன்பர்களின் விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.